அப்பா, இன்னைக்கு புதுசா ஏதாவது சொல்லுங்கப்பா.
சரி, கண்டிப்பா இந்த புத்தகத்திலிருந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புது கதை சொல்றேன்.
ஐயா, ஜாலி ஜாலி, என்ன கதை சொல்ல போறீங்க?
அதுவா, இந்த உலகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். 2026ல உலகத்துல என்ன நடக்குதுன்னு பார்க்க போறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, nostradamus 2026ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காருன்றதை பத்தி தான். அதைத்தான் உங்களுக்கு ஒரு விஷுவலாக காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம். 500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷன் ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் உட்காந்து சில வரிகளை எழுதுறாரு. அப்போது வெறும் கவிதையாக தெரிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு அது நம்ம உசுரை வாங்குற ஒரு கவுண்ட் டவுன் ஆகிடுச்சு. அவர் சொன்ன அந்த 2026 இதோ வந்தாச்சு. செவ்வாய் கிரகம் தன்னோட கோபத்தை பூமி மேலே காட்டும். இது அவர் சொன்ன வரி. இதுக்கு அர்த்தம் ஏதோ கிரகம் விழப்போகுதுன்னு இல்லை, மனுஷன் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்ப போகிற ராக்கெட்டில் ஏதோ ஒரு பெரிய தப்பு நடக்க போகுது. அது உலகத்தையே ஒரு பயங்கரமான போருக்குள்ள தள்ள போகுது. அடுத்து என்ன தெரியுமா? கடல் நீர் கொதிக்கும், மீன்கள் எல்லாம் தரைக்கு வரும். அதாவது மீன்கள்லாம் செத்து போகும். இதை கேட்கும்போதே மேஜிக் மாதிரி தோணலாம். ஆனால் இப்போ இருக்கிற குளோபல் வார்மிங் நிலைமையை பார்த்தா 2026ல் வர்ற அந்த பிரம்மாண்டமான சுனாமிக்கும் எரிமலை வெடிப்புக்கும் இது ஒரு பெரிய அலர்ட் தான். ஆனால் இதெல்லாம் விட ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது. 7 மாதங்கள் போர் நடக்கும், விடாமல் நடக்கும். இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் 7 மாதம் போர் நடந்தால் உலகத்தில் ஒரு உயிர் கூட மிஞ்சாது. ஆனால் அந்த nostradamus ஒரு சின்ன க்ளூ கொடுத்துருக்காரு. கிழக்கில் இருந்து ஒரு புது ஒளி வரும், அது இருட்டை விரட்டும். அந்த ஒளி ஒரு மனுஷனா இல்லை ஒரு புது கண்டுபிடிப்பா? 2026 சும்மா நம்பர் இல்லை, nostradamus நமக்காக விட்டுட்டு போன ஒரு செக் பாக்ஸ். அவர் சொன்னது நடக்குமா இல்லை நாம் அதை மாற்ற போகிறோமா? காலம்தான் பதில் சொல்லணும். இதில் எது நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமுல். இன்னைக்கு கதை முடிஞ்சிருச்சு. நீங்கள் கேட்ட இத்தனை சம்பவங்களில் எது நடக்கும்?
நாளைக்கு சொல்றேன்ப்பா.